மீனம் ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல போய் மறைந்திருக்கிறார். ராசிநாதன் மறைவது நல்லதல்ல. ஆனாலும் உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு பாவ கிரகம். உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய தலையிலேயே உட்கார்ந்திருக்கார் ராகு. பாம்பு உட்கார்ந்திருக்கு, விஷத்தன்மை கொண்ட ராகு அங்கே இருந்திருக்கார். அப்ப என்ன, உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மனதளவில் உடலளவில் சில எரிச்சல் ஊட்டக்கூடிய சில சம்பவங்கள் வரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ என்ன, கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கார். இப்போ அப்படியே உங்கள் வீட்டை நோக்கி உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய மீனத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இனி 3 மாதத்தில் அந்த இடத்துல வந்து ரீச் ஆக போகிறார். எப்போ வரப்போகிறார்? இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அப்போ ராகு அங்கே இருக்கார், சனியும் அங்கே இருக்கார். அப்போ என்ன நடக்கும்? 2 பாவ கிரகங்கள் உங்களுடைய ராசியிலே உங்கள் தலைமையில் உட்கார்ந்திருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு சில குழப்பங்களை உருவாக்கும். குழப்பம் அப்படின்னு என்ன? தெளிவான முடிவு எடுக்க முடியாத சில சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அது ராகு பிரம்மாண்டத்துக்கு அளவுக்கான ஒரு ஆசையை, அளவுக்கு மீறிய ஆசையை கொடுத்து அதுக்கப்புறம் கெடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். அப்போ என்ன, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கவனத்துடன் இருக்கணும், எச்சரிக்கையுடன் இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. என்ன சார் நீங்கள் எப்பவுமே நெகட்டிவாக சொல்றீர்களே அப்படின்னு நீங்கள் கூட சொல்லலாம். என்ன சார், அதாவது எல்லாமே பண்ணிருமா? கிடையாது. இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். இது கோச்சார ரீதியாக ஒரு எச்சரிக்கை தான். ஆனால் உங்களுக்கு ஒரு தசாநாதன் புத்திநாதன் நல்ல நிலையில் இருந்தார்னா உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் ஏற்படுத்த போவதில்லை. இது கோச்சாரம் ஒரு 20% பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ என்ன சொல்ல வர, ராகுவும் சனியும் இனி வந்து நெருங்க போகிறது. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு எச்சரிக்கையுடன் இந்த மீனராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார் அதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். பட் இருந்தாலும் சுக்கிரனுங்கிறது 8க்குரியவன், சூரியனுங்கிறது 6க்குரியவன். 6 8 தசாபுத்திகள் நடக்கும் போது ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்திவிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? எச்சரிக்கை உணர்வுடன் இருங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். ஸோ இரண்டாம் அதிபதி தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல போய் நீச்சமாக அமர்ந்திருக்கார். அப்போ என்ன நீச்சம் என்ன? தியானத்தில் இருப்பதை போல கெட்டு போயிடுச்சா? நிச்சயமாக கிடையாது. தனம் கிடைக்குமா? தனம் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு.
ஏன் சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, நிச்சயமாக பொருளாதாரம் உண்டு, தனவரவு உண்டு. என்ன விரயமாகும், வரவு வரும், விரயம் வரும். சுப விரயங்களை செய்து கொள்ளுங்கள் புத்திசாலித்தனமாக. குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் தனது பார்வை என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப 7ஆம் இடம் என்பது என்ன? கலத்திரம், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்லவையாக இருக்கக்கூடிய தன்மை. அங்கு கேது இருக்கார், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நல்லது நடக்க போகிறது, நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்க போகிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்க போகிறது. தகப்பனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் சில நல்லவைகள் நடக்க போகிறது. சூரியன் இருக்கு, அரசு விஷயத்தில் அரசாங்க விஷயத்தில் தடைப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வீடு வண்டி வாங்குறதுக்கு ஏற்றதா அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமா வாங்கலாம். ஏன்னா 4ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசிதிபதியினுடைய பார்வை பெற்றிருக்கு. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், விவசாயம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் சார்ந்த அனைத்து விஷயத்துக்கும் இந்த மாதம் நல்லவைகள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குரு பார்த்தால் குரு 4ஆம் இடத்தை பார்க்குது. அந்த 4ஆம் அதிபதி புதன் 9ஆம் இடத்துல இருக்கு. குரு சுக்கிரனை பார்க்கிறது. சுக்கிரனுங்கிறது என்ன? வீட்டுக்கு காரகன், கலத்திரக்காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன். ஸோ இதெல்லாம் குரு பார்த்து உங்க ராசி உங்க பார்வை அதன் மீது பதிகிறது. அப்போ உங்க என்ன ஓட்டங்கள் வாங்கலாமா? நிச்சயமா வாங்கலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள் நன்றாக இருப்பார்களா? நல்லா படிப்பாங்களா? படிப்பாங்க. 5ஆம் இடம் செவ்வாய், சுக்கிரன் பார்க்குது. செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் பெரிய கெடுபலன்கள் இல்லை. சந்திரனுடைய வீட்டில் தான் இருக்காரு. சந்திரனுடைய ஒளிநிலையை பொறுத்து அது மாறுபடும். ஸோ நீங்கள் பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை கொடுத்துருமா அப்படின்னா கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போக வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். வேலையை அவசரப்பட்டு விட்டு விடாதீங்க. ஏன்னா சனி பார்க்கிறார். சனி 6ஆம் இடத்தை பார்க்குது. சனி எங்கே பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஒரு ஈக்கு வைப்பார், ஒரு தொல்லைகளை கொடுப்பார். வேலையில் இப்போ பாருங்க, ஒரு அழுத்தமாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, வேலை மாறிடலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்போ என்ன செய்யணும்? வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய 2 வருடங்களுக்கு வேலை அப்படின்னா ஒரு அழுத்தம் பிரஷர் இருந்தாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. அப்படி மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணும்ங்கிறத கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விட்டு அதன் பிறகு தேடுவது என்கின்ற முடிவை மட்டும் எடுத்து விடாதீர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். சரி, 9ஆம் இடம் பாக்யாதிபதி நல்லா இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா? நிச்சயமாக உண்டு. தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய உறவுகளை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை. வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் போய் பிழைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ராகு லக்னத்தில் இருக்கார், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், அதே சமயத்தில் அந்நிய மொழி பேசுபவர்களுடைய தொடர்புகள், அவர்கள் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். எப்போ? இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் வரும்போது 10ல சூரியன் திக்பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கடந்த 2-3 மாதங்களாக அரசு காரியங்களில் தொய்வாக இருந்தது, நடக்கல, ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. எந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது என்ன அரசு அப்படின்னாலே அதிகாரம் அப்படின்னு அதிகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். மாற்று கருத்துல சூரியன் 10ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். அதிகாரம், ப்ரமோஷன், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், ஆளுமை தன்மை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. 10இல் சூரியன் திக்பலம், அரசு, அரசு பதவி, அரசு அதிகாரங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன், இதை மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, உங்களை வெளிச்சம் போட்டு வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்துல தான் இருக்கார். 8க்குரியவன் 11ல இருக்கார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத விஷயத்தில், எதிர்பாராத எதிர்பாருங்கிறனா இது நாள் வரைக்கும் ஒரு இடமாற்றம் கிடைக்கலையே கிடைக்கலையே நினைச்சவங்க இடமாற்றம் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மீனராசி என்பவர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனை கொடுக்கும், கொடுக்காமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா 11ஆம் இடத்தில் 8க்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ என்ன, 8 என்பது வலி வேதனை, திடீர் அதிர்ஷ்டம், லாபம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என்ன உங்க மனசு மட்டும் குழப்பம். ஏற்கனவே நான் ஸ்ட்ராங்காக முதல் 2 நிமிடங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, இந்த சனி ராகு இணைவு பெற்று ஒரு மாதிரி. அப்போது டிசிஷன் மேக்கிங்கில் நன்றாக யோசித்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்து வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வர இருக்கிறது. ஜென்ம சனி வரும்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, சந்திரன் மேலே சனி வந்து அமரப்போகிறார். சந்திரனுங்கிறது ஒளி கிரகம், சந்திரனுங்கிறது உங்க மனசு. அந்த மனசு மேல ஒரு இருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சனி வந்து உட்காரும் போது உங்க மனதை மயக்கும், உங்க மனதை மறைக்கும், உங்க உடலை மறைக்கும். அப்போ ஒரு கன்ஃபியூசன் இது இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்வது நல்லது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்து இருக்கின்ற காரணத்தாலும், செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால குரு பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக நினைத்த விஷயங்கள் நடைபெறும், ஈடேறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.